الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تبارك وتعالى: كاف ها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூரா மரியம், அந்த சூராவில் அல்லாஹு தாலா தாய்மையை அடை அடைந்த இரண்டு விதமான பெண்களை பற்றி அல்லாஹு தாலா சொன்னான். ஒன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி. இந்த சூறாவை ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹு தாலா இப்படி தான் ஆரம்பிப்பான், திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா. இது அல்லாஹுடைய அடிமையான ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியான செய்தி. இது நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா, அவர் என்ன செய்தார்? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார். கால ரப்பி இன்னி வஹனல் அஸ்மு மின்னி, இறைவா என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமாகிவிட்டது. வஷ்தஅல ரஅசு ஷைபா, முடியெல்லாம் நரைத்து விட்டது. வலம் அகும் பிதுஆஇக ரப்பி ஷகியா, ஆனால் நான் உன்னிடத்திலே துஆ கேட்பதை விட்டும் துஆ கேட்பதை மட்டும் விடவில்லை. ஃபஹப்லி மின் லதுன்க வலியா, எனவே எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு என்பதாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ரொம்ப வயசாயிடுச்சு, வயசாயிட்டாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் முதுமை அடைந்து விட்டார்கள். இந்த நிலையிலும் கூட குழந்தையை அவர்கள் கேட்பதை விடவில்லை, தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் அதற்கு பிறகு அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தான் என்பதாக அல்லாஹு தஆலா முதல் பெண்மணியை பற்றி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி தாய்மையை அடைந்தார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்வான். அடுத்ததாக அடுத்த பக்கத்திலேயே அல்லாஹ் சொல்லும் பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அந்த வணக்க ஸ்தலத்திலே இருக்கும் பொழுது திடீரென்று ஒரு ஒரு மலக்கு தோன்றுவார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றி அவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுப்பதற்காக வேண்டி வருவார்கள் என்பதாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாய்மையை அடைந்த அந்த வரலாறையும் அல்லாஹு தஆலா இதில் சொல்லி காட்டுவான். இப்போ முதல்ல நம்ம புரிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, தாய்மை என்பது ஒரு வரம். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல எங்கெல்லாம் குழந்தையை பற்றி சொல்லுவானோ, குழந்தையை கொடுப்பது, குழந்தையை பெறுவது என்பதாக வார்த்தையை எங்கெல்லாம் பயன்படுத்துவானோ அங்கெல்லாம் அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஹிபா என்ற வார்த்தை. கிஃப்ட். ஹிபத்னா என்ன? கிஃப்ட், அல்லாஹுடைய கிஃப்ட், அல்லாஹுடைய பரிசு. நீங்க எடுத்து பாருங்களேன், குழந்தையை கேட்பதற்காக என்ன துவா என்ன துவா செய்யணும்? ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹின், யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான குழந்தையை கொடு. கொடு என்ப வார்த்தை ஹபு என்ற அர்த்தம் அல்ல, சாலிஹான குழந்தையை பரிசாக கொடு என்பதாக அர்த்தம். கொடு என்பதற்கு வேற வார்த்தை இருக்கு, ஆத்தி இருக்கு, ஆத்தி இருக்கு. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, உலகத்திலையும் எங்களுக்கு நல்லதை கொடு, மறுமையிலும் நல்லதை கொடு என்பதாக ஆத்தினா என்பதாக சொல்றோம். அதே மாதிரி ஆத்தி என்ற வார்த்தையும் பயன்படுத்துவாங்க. தினமும் காலை மலக்குமார்கள் என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க, அல்லாஹும்ம ஆத்தி, யா அல்லாஹ் யாரெல்லாம் முன்ஃபிகன் ஹலஃபா, அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபா, யாரெல்லாம் அல்லாஹ் யாரெல்லாம் செலவு செய்கிறார்களோ, சதகா செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ பகரத்தை கொடு என்பதாக, கொடு என்ற வார்த்தைக்கு ஆத்தி என்பதாக சொல்லுவாங்க. ஆனா குழந்தையை நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கும்போது எப்படி சொல்லணும்? ரப்பி ஆத்தி என்பதாக சொல்லக்கூடாது, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். அப்போ குழந்தை கிடைப்பதே ஒரு ஹிபத், ஒரு ஒரு கிஃப்ட், அல்லாஹ்வுடைய கிஃப்ட். யஹபு லிமன் யஷாஉ இனாத், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அல்லாஹ் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை பரிசாக கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை பரிசாக கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு இரண்டையும் கலந்து அல்லாஹு தஆலா கொடுக்கிறான் என்பதாக அல்லாஹு தஆலா அந்த ஹிபத் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்துவான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கும் பொழுதும் என்ன செய்வாங்க? ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா என்பதாக கேட்பாங்க. அப்போ குழந்தை கிடைப்பது ஒரு வரம் என்பதாக, ஒரு கிஃப்ட் என்பதாக அல்லாஹு தஆலா இதுல சொல்லி காட்டுவான். இரண்டாவது விஷயம் என்னன்னா, குழந்தை பிறப்பது பஷாரத், சுப செய்தி என்பதாக அல்லாஹ் சொல்வார். ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி. அல்லாஹ் ஒரு ஆயத்துல வைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பெண் குழந்தையை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டால், சுப செய்தி சொல்லப்பட்டால், அப்போ பெண் குழந்தையை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டால் என்பதா சொல்லுவான். பெண் குழந்தையை கொடுத்தா என்றா சொல்ல, பெண் குழந்தையை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டால். இன்னைக்கு ஓதப்பட்ட அந்த சூரா மரியம்ல இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா சொல்வான், நாம் உங்களுக்கு ஆண் குழந்தையை கொண்டு சுப செய்தி சொன்னோம், அவருடைய பேர் யஹ்யா என்பதாக அல்லாஹ் தஆலா சுப செய்தி என்ற வார்த்தையை சொல்வான். அப்ப குழந்தை வரம் கிடைப்பது ஒரு பக்கத்துல அல்லாஹ் தஆலா ஹிபத்து, பரிசு, கிஃப்ட் என்பதாக சொல்றான். இன்னொரு பக்கத்துல அல்லாஹ் தஆலா பஷாரத், சுப செய்தி என்பதாக சொல்றான். அப்ப குழந்தை வரம் என்பது அது பெரிய ஒரு சுப செய்தி, ஒரு பெரிய கிஃப்ட் என்பதை நாம் வழங்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக குழந்தைகள் பெற்றுக்கொள்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். நிறைய ஹதீஸ், ஒரு மூணு ஹதீஸ் உங்களுடைய கவனத்திற்கு நான் எடுத்து வைக்கிறேன். மஅகில் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அவங்க சொல்றாங்க, ஜா ரஜுலுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஃபகால் இன்னி அஸப்து இம்ராத்தன் ஸாத ஹஸபின் வ ஜமாலின். அபூ தாவூதுல நசையில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு, சஹீஹான ஹதீஸாக. அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அழகான நல்ல குடும்பத்தை சார்ந்த அழகான ஒரு பெண் பார்க்கப்பட்டிருக்கு. ஆனா வைன்னஹா லா தலித், அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா அவள் குழந்தை பெற்றுக்கொள்ள குழந்தை பெறக்கூடிய பாக்கியம் அவளுக்கு இல்லை. அந்த பெண்ணை நான் மனம் முடிக்கட்டுமா என்று கேட்பாங்க. அவள்கிட்ட எல்லாமே இருக்கு, அழகும் இருக்கு, நல்ல குடும்பத்தை சார்ந்த பெண், நல்ல அழகான பெண், ஆனா குழந்தை பெற்றுக்க முடியாது அவளால, அவளை நான் திருமணம் முடிக்கட்டுமா என்று கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா, வேண்டாம் என்று சொல்லுவாங்க. அந்த மனிதர் விடுற மாதிரி இல்லை, நல்ல அழகான பொண்ணு, என்ன செய்யறது, எப்படியாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு நம்ம முடிச்சிடலான்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்பார். சும்மா அத்தாஹு சானியா, ரெண்டாவது தடவை வந்து கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. சும்மா அத்தாஹு சாலிசா, மூணாவது தடவை வந்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தஸவ்வஜுல் வதூத் அல் வலூத், நீங்கள் கணவன் மீது அதிகமாக பிரியம் வைக்கக்கூடிய, வதூத்னா அது அர்த்தம், அல் வலூத் அதிகமாக குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பெண்ணை நீங்கள் திருமணம் முடிங்கள். ஃபைன்னி முகாசிரும் பிகுமுல் உமம யௌமல் கியாமா, ஏனென்றால் நான் உங்களை கொண்டு மறுமை நாளிலே என்னுடைய உம்மத்தை கொண்டு நான் என்ன செய்வேன், அதிகமாக இருப்பதை கொண்டு நான் பெருமை அடி பெருமை கொள்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. மறுமை நாளில் என்னுடைய உம்மத் அதிகமாக இருக்கணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ குழந்தைகள் அதிகமாக பெறக்கூடிய பெண்ணை பார்த்து நீங்கள் திருமணம் முடியுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லுவாங்க என்பதாக ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல வருது, பைஹகில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹ் சஹி என்பதாக இதை பதிவு செய்யறாங்க. என்ன ஹதீஸ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹைரு நிசாயிக்கும், உங்கள உங்களுடைய பெண்களிலே சிறந்தவர்கள் யாருன்னு சொன்னா அல் வதூத் அல் வலூத், கணவன் மீது பாசமாக இருப்பவர்கள், அல் வலூத் அதிகமாக குழந்தைகளை பெற்று பெற்றுக்கொள்பவர்கள், இதத்தகீன் அல்லாஹ் அவர்கள் அல்லாஹுவை பய பயப்படக்கூடியவர்களாக இருந்தால். வெறும் கணவன் மீது பாசம் இருந்து அதிகமாக குழந்தை பெற்றால் மட்டும் பத்தாது, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த மூணு சிஃபத்தும் இருந்தா அவர்கள்தான் பெண்களிலேயே சிறந்தவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அடுத்த ஹதீஸ், இதுவும் பைஹகியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி சஹி என்பதாக சொல்றாங்க. அலா உஹ்பிருக்கும் பிரிஜாலிக்கும் மின் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகள்லேயே சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஆண்களை பற்றி உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. சொல்லுவாங்க, அந்நபியு ஃபில் ஜன்னா, நபிமார்கள் சொர்க்கத்துல இருப்பாங்க. ஆண்கள் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஆண்கள் யார்? முதல்ல நபிமார்கள். வசித்தீகு ஃபில் ஜன்னா, சித்தீகங்கள் யாரெல்லாம் இருப்பார்களோ அவர்கள் எல்லாம் என்ன இருப்பாங்க? சொர்க்கத்துல இருப்பாங்க. வஷஹீது ஃபில் ஜன்னா, ஷஹீத் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செஞ்சு மௌத்தாவுறாங்க, வீர மரணம் அடைந்தவர்கள், அவர்கள் சொர்க்கத்துல இருப்பார்கள். வல் மௌலூது ஃபில் ஜன்னா, சின்ன குழந்தையிலேயே முஸ்லிம்கள்ல யாரெல்லாம் வஃபாத் ஆயிடுறாங்களோ அவர்கள் அந்த குழந்தைகள் சொர்க்கத்துல இருப்பாங்க. வர்ரஜுலு யஸூரு அஹாஹு ஃபீ நாஹியத்தில் மிஸ்ரி லா யஸூருஹு இல்லா லில்லாஹி அஸ்ஸ வஜல். ஒரு மனிதர் அவர் அல்லாஹுக்காக வேண்டியே ஒரு ஊருக்கு சென்று ஒருவரை சந்திக்கிறார், வேற எந்த காரணமும் இல்லை, அல்லாஹுக்காக மட்டும் இன்னொரு மனிதரை சந்திக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மனிதரும் சொர்க்கத்தில் இருப்பார் என்பதாக ஆண்களை பற்றி சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பெண்களை பற்றி சொல்லுவாங்க. வனிசாவுக்கும் மின் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்துடைய பெண்மணிகள் யார் தெரியுமா? அல் வதூத் அல் வலூத், கணவன் மீது பாசம் இருப்பவர்கள், அல் வலூத் அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்கள், அல் அல் அஊது அலா ஜௌஜிஹா, கணவனுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொண்டு வரக்கூடியவர்கள். எப்படி சொன்னாங்க? அல்லத்தி இதா கதப ஜாஅத் வஹிய ததஉ யதஹா ஃபி யதி ஜௌஜிஹா, கணவன் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கோவப்பட்டா அந்த மனைவி என்ன செய்வாங்க? கணவனுடைய கையை எடுத்து தன்னுடைய கையில வச்சு தப்புன்னு சொல்லுவாங்களா, லா அதூகு கமுகன் ஹத்தா தர்தா, நீங்கள் நீங்கள் என் மீது திருப்தி படாத வரைக்கும் நான் தூங்க மாட்டேன் என்பதாக சொல்லக்கூடிய மனைவி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ கணவன் மீது இந்த அளவுக்கு பாசம் வைத்து அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பெண்கள் தான் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பெருமையாக நினைக்கிறார்கள், அதை ஆதரவு வைக்கிறார்கள். அப்போ அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்வது என்பது நம்ம இஸ்லாம் அதை வரவேற்கிறது. ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னு சொன்னா நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்வதில்லை. காரணம் என்ன? அதிகமாக குழந்தை பெற்றுட்டா செலவுகள் அதிகமாகிடும், வறுமையை பயந்து என்ன செய்யறாங்க, குழந்தைகளை நிப்பாட்டிடுறாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், வலா தக்துலு அவுலாதகும் ஹஷ்யத இம்லாக், நீங்கள் வறுமையை பயந்து குழந்தைகளை கொல்லாதீர்கள். நஹ்னு நர்சுகுஹும் வ இய்யாக்கும், அந்த குழந்தைகளுக்கும் நாங்கள் தான் ரிஸ்க், நான் தான் ரிஸ்க் கொடுக்கிறேன், உங்களுக்கும் நான் தான் ரிஸ்க் கொடுக்கிறேன். குழந்தை பிறந்துட்டா அதுக்கான ரிஸ்க் அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். குழந்தை பிறக்கிறதுனால நம்மளுடைய பாக்கெட்ல பணம் காலி ஆயிடாது, அதுக்கான ரிஸ்கை அல்லாஹ் தஆலா சேர்த்து தருவான். அப்ப நஹ்னு நர்சுகுஹும் வ இய்யாக்கும், அந்த குழந்தைகளுக்கும் நான் தான் ரிஸ்க் கொடுக்கிறேன், உங்களுக்கும் நான் தான் ரிஸ்க் கொடுக்கிறேன். இன்ன கத்லஹும் கான ஹித்அன் கபீரா, குழந்தைகளை கொல்வது அது பெரிய பாவம் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். இன்னைக்கு அரசாங்கம் கூட எல்லா விதத்திலும் ஒரு காலம் இருந்துச்சு, இது வரைக்கும் தற்சமயம் வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, அதிகமாக குழந்தை பெறுவதை அரசாங்கம் தடை செய்து கொண்டிருந்தது. எப்படின்னா சொன்னாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர், அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரே குடும்பம் ஒரே வாரிசு, அதுக்கப்புறம் நாமே குழந்தை நமக்கு ஏன் குழந்தை, அதுக்கப்புறம் நிறைய வார்த்தைகள் நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா பார்க்கலாம், அதிகம் பெறாதே அவஸ்தைப்படாதே. அப்புறம் இன்னொரு வார்த்தை இப்ப கூட பார்த்தேன் ஆஸ்பத்திரியில நாங்கள் இருக்கும்போது, ஒரு குழந்தை அவசியமா, இரு இரு குழந்தை ஆடம்பரம், மூன்று குழந்தை ஆபத்து அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க ஆஸ்பத்திரியில, கோஷா ஹாஸ்பிட்டல்ல. அப்போ இந்த மாதிரிலாம் அதிகமாக குழந்தை பெற பெறுவதை அரசாங்கம் தடை செய்து கொண்டிருந்தது. ஆனா சமீபத்தில் உள்ள ரிப்போர்ட் என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு பத்து நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ள செய்தி, நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட ஒரு திருமண விழாவில் சொன்னாரு, நீங்க வந்து குழந்தை பெறுவதை தள்ளி போடாதீங்க, தள்ளி போடாதீங்க, அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்க. ஏன் காரணம் என்ன? மத்திய அரசாங்கம் வந்து அந்த எம்பி சீட்டை வந்து குறைக்க, தமிழ்நாட்டில் குறைக்க பார்க்குறாங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த இடத்துல மக்கள் மக்கள் தொகை அதிகமாக இருக்கோ அந்த அடிப்படையில தான் வந்து எம்பி சீட்டை நாங்கள் கொடுப்போம். அதனால பீகார்ல யூபியிலலாம் வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறாங்க, அங்கே சீட்டை அதிகமாக்கி தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை கம்மியாக இருக்கிறாங்க, அதனால எம்பி சீட்டை கம்மியாக்குறோம் அப்படிதான் சொன்ன உடனே இவங்களுக்கெல்லாம் வாரி போட்டுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க வந்து அதிகமாக குழந்தை பெற்றுங்க என்பதாக முதலமைச்சர் என்ன சொன்னார் சொன்னார். தமிழ்நாடு மட்டும் இல்லை, தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் அவர் சொன்னது என்னன்னா, மூணாவது குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னா அது பெண் குழந்தையா இருந்தா ஐம்பதாயிரம் பரிசு, ஆண் குழந்தையா இருந்தா ஒரு மாடு கொடுப்போம் என்பதாக சொன்னார். நான் எங்க ஒய்ஃப்ட்ட சொன்னேன், தமிழ்நாட்டில் இருந்தது நீ தெலுங்கானால இருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கும் என்பதா. அப்போ இந்த மாதிரி இங்க இடத்துல வந்து ஒரு காலம் எப்படி இருந்துச்சு, இப்ப கூட அரசாங்கத்துடைய ஆஸ்பத்திரியில மூணு குழந்தை ஆபத்து என்பதாக சொன்ன அந்த அரசாங்கம் இப்ப அப்படியே மாறி அதிகமாக குழந்தை பெற்றுக்குங்க என்பதாக சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இஸ்லாம் இதை ஆரம்பத்திலேயே சொல்ல ஆரம்பிச்சு, குழந்தை அதிகமாக பெற்றுக்கொள்வதை இஸ்லாம் வரவேற்கிறது, அது நல்லது என்பதாக சொல்கிறது. எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு பெண் பிரசவ வலியில இருக்கும் பொழுது மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னா, பிரசவ வலியில குழந்தை பெறக்கூடிய அந்த வலியில மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னா அந்த பெண் ஷஹீத் என்பதாக சொன்னாங்க. அல் அல் மர்அத்து தமூது பிஜுருஇன் ஷஹீதா. யார் ஒரு பெண்மணி பிரசவ வலியினால வஃபாத் ஆயிட்டாங்களோ அவர்கள் ஷஹீத் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண் அவர்கள் பிரசவ பிரசவம் நடக்கும் பொழுது அவர்களுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட துஆ இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஹதீஸ்ல வருது. ஒரு ஒரு கர்ப்பிணி அவங்க குழந்தை பெற்றெடுக்கும் போது எவ்வளவு வலியை சுமக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா வ வதஅத்துஹு குர்ஹா. ஒரு பெண்மணி ஒரு குழந்தை சுமப்பதும் எப்படி ரொம்ப கஷ்டத்துக்கு பிறகுதான் சுமக்கிறாங்க. அதே மாதிரி பெற்றெடுப்பதும் பெரிய கஷ்டத்துக்கு பிறகுதான் பெற்றெடுக்கிறாங்க. அப்போ பெரிய சிரமத்துக்கு பிறகு, பெரிய கஷ்டத்துக்கு பிறகு குழந்தை வருகிறது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்வான். அப்போ அந்த மாதிரி ஒரு கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மா யுஸீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹஸ்னின் வலா அதன். ஒரு முஸ்லிமுக்கு ஒரு சின்ன ஒரு கவலை ஏற்பட்டாலும், ஒரு சின்ன ஒரு மனக்கஷ்டம் ஏற்பட்டாலும், எந்த அளவுக்கு சொன்னா ஹத்த ஷௌகத்தை யுஷாகுஹா, காலில் ஒரு முள்ளு குத்துனாலும் கூட அல்லாஹ் தஆலா அதுக்கு பதிலாக அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. பிரசவ வலி என்பது என்ன? மௌத்துக்கு சமீபமான மௌத்துக்கு சமீபமான ஒரு வலி. அந்த அளவுக்கு வலி இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணியுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான் என்பதாக ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ அதிகமாக குழந்தை பெறுவதை இஸ்லாம் வரவேற்கிறது. இன்னைக்குள்ள அரசாங்கம் எப்படி வரவேற்கிறதோ அந்த மாதிரி இஸ்லாம் என்பது ஆரம்பத்திலேயே வரவேற்கிறது. அதே மாதிரி குழந்தை பெறாமல் இருப்பதற்கு அந்த ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன் பண்ணுவது இஸ்லாத்துடைய அடிப்படையில் கூடாது. இஸ்லாத்துடைய அடிப்படையில் அது கூடாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆயத்துல வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷ்யத இம்லாக், மறுமையை வறுமையை பயந்து நீங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்போ நிரந்தரமாக இந்த மாதிரி ஃபேமிலி பிளானிங், குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்றது அது இஸ்லாத்துடைய அடிப்படையில் கூடாது. வேணும்னா வேற விதத்துல தற்காலிகமாக நம்ம என்ன செய்யலாம், குழந்தையை தள்ளி போடலாம். ஜாபிர் ரலியல்லாஹு ஒரு ஹதீஸ் இருக்கிறது, குன்னா நஅசில் வல் குர்ஆனு யன்சில், நாங்கள் அஸ்ல் செய்து கொண்டிருந்தோம் குர்ஆன் இறங்கும் பொழுது. அஸ்ல்னு சொன்னா கணவன் வீடு கூடும் பொழுது, இந்திரியம் வரும் பொழுது கர்ப்பப்பையில விடாம வெளியில எடுத்து விடுறது, இதுக்கு அசுல் என்பதாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாங்கள் செய்து கொண்டிருந்தோம் குர்ஆன் இறங்கி கொண்டிருந்த காலத்திலேயே என்பதாக சொல்லுவாங்க. இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து தற்காலிகமாக என்ன செய்யலாம், தள்ளி போடுவதற்கான என்னென்ன வழிகள் இருக்கிறோ அதையெல்லாம் மேற்கொ மேற்கொள்ளலாம். ஆனால் நிரந்தரமாக அது ஆப்ரேஷன் செஞ்சு குழந்தை பெறாமல் ஆக ஆகக்கூடிய அளவுக்கு ஆப்ரேஷன் செய்வது என்பது இஸ்லாத்துடைய அடிப்படையில் கூடாது என்பதாக உலமாக்கள் எழுதுவார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குழந்தைகள் அதிகமாக பெற்றுக்கொள்வதை இஸ்லாம் வரவேற்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வரவேற்கிறார்கள். அதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையிலே உம்மத்தை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். ஆக அல்லாஹ் தஆலா அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தருவானாக. இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஞாபகத்துக்கு ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், உஹில்ல லக்கும் லைலத்த சியாமிர் ரஃபது இலா நிசாயிக்கும். Ramadan மாசமா இருக்க எப்படி குழந்தை பெற்றுக்கிறது, எப்படி நம்ம வேலையில் ஈடுபடுறது என்பதாக நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், உஹில்ல லக்கும் லைலத்த சியாமிர் ரஃபது, நோன்புடைய காலங்களில் இரவுகளில் மனைவியோடு வீடு கூடுவது என்பது கூடுமானது, ஆகுமானது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அதனால அதை தள்ளி போடாமல் அதிகமாக குழந்தை பெற்றுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களாக நாம் ஆகுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா.